إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ஜும்மாவுடைய தொழுகை கடமையானதா அல்லது சுன்னத்தானதா என்ற கேள்வி அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. ஜும்மா என்ற தொழுகை வெள்ளிக்கிழமையிலே உள்ள தொழுகை பருவ வயது அடைந்த ஆண்களுக்கு கடமையாக்கப்பட்ட தொழுகையாகும். ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளிக்கிழமை தினத்திலே லொஹர் தொழுகைக்கு பதிலாக ஆண்களுக்கு லொஹருடைய அந்த நேரத்திலே ஜும்மா தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இது ஆண்களுக்கு மட்டுமுரிய கடமையாகும். பெண்களுக்கு வழமை போன்று அவர்களுடைய லொஹர் தொழுகையை அவர்கள் தொழுவார்கள். பெண்களுக்கும் இந்த ஜும்மாவிற்கும் சம்பந்தம் கிடையாது. அதே நேரம் பெண்கள் விரும்பினால் இந்த ஜும்மா தொழுகையிலே வந்து கலந்து ஜும்மா தொழுகையை நிறைவேற்றலாம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்படி நடைபெற்றிருக்கின்றது. ஜும்மாவிலே பெண்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக ஒவ்வொரு தொழுகையிலும் விரும்புகின்ற பெண்கள் மஸ்ஜிதிலே வந்து ஆண்களோடு சேர்ந்து தொழுதிருக்கின்றார்கள். ஆண்கள் முன்னால் வரிசைகள் நிற்கும் அதே நேரத்தில் பெண்கள் அவர்களுக்கு பின்னால் வரிசைகளில் நின்று தொழுவார்கள். இதுதான் இஸ்லாமிய வழிமுறை. அந்த ரீதியில் ஜும்மா தொழுகை என்பது ஆண்களுக்கு கடமையானதாகும். பெண்களுக்கு வழமை போன்று ஒவ்வொரு நாளும் தொழுகின்ற ஐந்து நேர தொழுகைகளில் லொஹருடைய அந்த வெள்ளிக்கிழமை தினத்திலே லொஹருடைய நேரத்திலே அவர்கள் லொஹர் தொழுவார்கள். விரும்பினால் அந்த பெண்கள் ஆண்களோடு சேர்ந்து அந்த மஸ்ஜிதுக்கு சென்று ஜும்மா தொழுகையை நிறைவேற்றலாம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பெண்கள் ஜும்மா தொழுகைக்கு அந்த சஹாபியா பெண்கள் சமூகம் அளித்திருக்கின்றார்கள். எனவே இது ஆண்களுக்கு கடமையானது. பெண்களுக்கு அவர்கள் விரும்பினால் தொழலாம், விரும்பினால் வீடுகளில் அவர்கள் வழமை போன்று ஏனைய நாட்களை போன்று லொஹரை தொழுது கொள்ளலாம்.